Hello friends, நமஸ்தே. Welcome to Hindi Pesalam. இன்னைக்கு வீடியோவில் நம்ம சின்ன சின்ன தமிழ் வார்த்தைகளை ஹிந்தியில் எப்படி பேசுறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் தொடர்ந்து ஹிந்தியை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வர்றீங்கன்னா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு தேவையான five hundred Hindi daily use sentences நம்மக்கிட்ட பிடிஎஃப் ஃபார்மேட்டில் இருக்குது. ஃபைவ் ஹண்ட்ரட் வேர்ட்ஸ் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் இருக்குது. உங்களுக்கு யாருக்கா தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆரம்பிக்கலாமா, ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிறத ஷுரு கரேன் அப்படின்னு சொல்லணும். ஷுரு கரேன் அப்படின்னு சொல்லணும். ஷுரு அப்படின்னா ஆரம்பம், கர் அப்படின்னா செய்கிறது. ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிறத ஷுரு கரேன் அப்படின்னு சொல்லணும். என்ன ஆச்சு, என்ன ஆச்சு அப்படின்னா கியா ஹுவா, கியா ஹுவா அப்படின்னு சொல்லணும். இவ்வளவுதான், இவ்வளவுதான் அப்படின்னா இத்னாஹி, இத்னாஹி அப்படின்னு சொல்லணும். பார்த்து நட, பார்த்து நட அப்படிங்கிறத தேக்கர் சலோ அப்படின்னு சொல்லணும். தேக்கர் சலோ அப்படின்னா பார்த்து நட அப்படின்னு அர்த்தம். தேக் அப்படின்னா பார்க்கறது, தேக்கர் அப்படின்னா பார்த்து அப்படின்னு அர்த்தம். நட அப்படிங்கிறத சலோ அப்படின்னு சொல்கிறோம். கவனமாக நட, கவனமாக நட அப்படின்னா தியான்சே சலோ அப்படின்னு சொல்லணும். தியான்சே அப்படின்னா கவனமாக அப்படின்னு அர்த்தம். சலோ அப்படின்னா நட, கவனமாக நட, தியான்சே சலோ. கொஞ்சம் நில்லுங்க இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, கொஞ்சம் நில்லுங்க. இதை ஹிந்தியில் பேச்சு வழக்கில் ருக்கோ சரா, ருக்கோ சரா அப்படின்னு சொல்லணும். ருக்கோ அப்படின்னா நில்லுங்க அப்படிங்கிறது, ஜரா அப்படின்னா கொஞ்சம். இதை மாற்றியும் சொல்லிக்கலாம். ஜரா ருக்கோ அப்படின்னு சொல்லலாம், ருக்கோ ஜரா அப்படின்னு சொல்லலாம். உண்மையாகவா, ரியலி இந்த மாதிரி பேசுவோம் இல்லையா, ரியலி அப்படியா, உண்மையாவா இந்த மாதிரி கேட்போம்ல. இதை சச்மே அப்படின்னு சொல்லணும். சச்மே அப்படின்னா உண்மையாகவா அப்படின்னு அர்த்தம். என்னை நம்பு, ட்ரஸ்ட் மீ, என்னை நம்பு அப்படின்னா முஜே பரோசா கரோ அப்படின்னு சொல்லணும். முஜே அப்படின்னா எனக்கு, இல்லைன்னா என்னை, இப்படி வச்சுக்கலாம். பரோசா அப்படின்னா நம்பிக்கை, நம்புறது. பரோசா கரோ என்ன நம்பு அப்படின்னு அர்த்தம். அது சரி, அது சரி அப்படின்னா வ சஹி ஹே அப்படின்னு சொல்லணும். வஹ் அப்படின்னா அது, சஹி ஹே அப்படின்னா சரி, சஹி அப்படின்னா சரி அப்படின்னு அர்த்தம். எடுத்துக்கோ, இதை எடுத்துக்கோ, ஒன்று எடுத்துக்கோ, ரெண்டு எடுத்துக்கோ அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா, எடுத்துக்கோ. இப்போ கேஷுவலாக சொல்கிறதுக்கு லேலோ, லேலோ அப்படின்னு சொல்லணும். லேலோ அப்படின்னா எடுத்துக்கோ அப்படின்னு அர்த்தம். இதை கொஞ்சம் பொலைட்டாக சொல்லணும், மரியாதையாக சொல்லணும் அப்படின்னா எடுத்துக்கோங்க இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, இதை லே லீஜியே, லே லீஜியே அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி தான் கொடு அப்படின்னா தேதோ, தே தோ அப்படின்னு சொல்லணும். கொடுங்க அப்படிங்கிறத தே தீஜியே, தே தீஜியே அப்படின்னு சொல்லணும். எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது அப்படிங்கிறத முஜே நஹி பதா, முஜே நஹி பதா அப்படின்னு சொல்லணும். முஜே அப்படின்னா எனக்கு, நஹி பதா அப்படின்னா தெரியாது அப்படின்னு அர்த்தம். எனக்கு தெரியும் அப்படின்னா முஜே பதா ஹே, முஜே பதா ஹே அப்படின்னு சொல்லணும். எனக்கு ஞாபகம் இல்லை, எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னா முஜே யாத் நஹி ஹே அப்படின்னு சொல்லணும். முஜே அப்படின்னா எனக்கு, யாத் அப்படின்னா ஞாபகம், நஹி ஹே இல்லை, முஜே யாத் நஹி ஹே அப்படின்னா எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னு அர்த்தம். அது நல்லா இருக்கும், அது நல்லா இருக்கும் அப்படிங்கிறத ஓ அச்சா லகேகா அப்படின்னு சொல்லணும். ஓ அச்சா லகேகா அப்படின்னா அது நல்லா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். வஹ்னா அது. இதை நம்ம பேசும்போது ஓன் கூட சொல்லிக்கலாம். அச்சா அப்படின்னா நல்லா இருக்கும், நான் நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணுறேன். இந்த இருக்க ஃபீலிங் சம்மந்தப்பட்டதுக்கு லகேகா அப்படிங்கிறத யூஸ் பண்ணுவாங்க. ஓ அச்சா லகேகா அப்படின்னா அது நன்றாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இப்போ அது நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். அதுவும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லணும் இல்லையா? அதுவும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத ஓபி அச்சா லகேகா, ஓபி அச்சா லகேகா அப்படின்னு சொல்லணும். ஓபி அப்படின்னா அதுவும் நல்லா இருக்கும், அச்சா லகேகா அப்படின்னு சொல்லணும். இன்னும் சொல்லு, பேசும்போது இது மாதிரி சொல்லுவோம். ஃபோன் பேசும்போது இந்த மாதிரி இதில் நம்ம சொல்லுவோம். இன்னும் சொல்லு, ஓகே சொல்லு, இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? இதை அவர் பதாவோ, அவர் பதாவோ அப்படின்னு சொல்லணும். அவர் அப்படின்னா இன்னும், பதாவோ அப்படின்னா சொல்லு, அவர் பதாவோ இன்னும் சொல்லு அப்படின்னு அர்த்தம். நான் செய்ய மாட்டேன், நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிறத மே நஹி கருங்கா, மே நஹி கருங்கா அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், நஹி கருங்கா அப்படின்னா செய்ய மாட்டேன் அப்படின்னு அர்த்தம். ஃபியூச்சர் டென்ஸில் சொல்கிறோம். மே நஹி கருங்கா, நான் செய்ய மாட்டேன். வெளியே போ, இந்த மாதிரி கோவமா சொல்லுவோம் இல்லையா, வெளியே போ. இதை வந்து நம்ம பாகர் ஜாவோ அப்படின்னு சொல்லக்கூடாது. வெளியே போ அப்படிங்கிறத பாகர் ஜாவோ அப்படின்னு சொன்னால் கூட இங்கே நான் யூஸ் பண்ணுற வேர்டு வந்து கெட் லாஸ்ட் இந்த மாதிரி சொல்லுவோம்ல, ரொம்ப கோவமாக சொல்லுவோம், கெட் லாஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம்ல. அதை எப்படி சொல்கிறதுன்னா நிக்கலோ, நிக்கலோ அப்படின்னு சொல்லணும். நிக்கலோ அப்படின்னா கெட் லாஸ்ட், வெளியே போ அப்படின்னு அர்த்தம். திரும்ப அனுப்பு, திரும்ப அனுப்பு, இதை தோபாரா பேஜோ அப்படின்னு சொல்லணும். திரும்ப சொல்லு, தோபாரா போலோ, தோபாரா போலோ அப்படின்னு சொல்லணும்.
ஜாலியாக இரு, ஜாலியாக இரு, என்ஜாய் இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? இதை ஹிந்தியில் மஜா கரோ, மஜா கரோ அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இதை பேச்சு வழக்கில் மஜா கரோ அப்படின்னு சொல்லுவாங்க. மஜா கரோ, ஜாலியாக இரு, என்ஜாய் அப்படின்னு அர்த்தம். எதுவும் செய்யாத, எதுவும் செய்யாத அப்படிங்கிறத குச் மத் கரோ அப்படின்னு சொல்லணும். குச் அப்படின்னா எதுவும், கரோனா செய்கிறது, மத் கரோ அப்படின்னா செய்யாத. எதுவும் செய்யாத அப்படிங்கிறத குச் மத் கரோ அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி எதுவும் பேசாத, எதுவும் பேசாத இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? இதை குச் மத் போலோ அப்படின்னு சொல்லணும். போல் அப்படின்னா பேசுறது, குச் மத் போலோ எதுவும் பேசாத அப்படின்னு அர்த்தம். நான் அப்புறம் பேசுவேன், நான் அப்புறம் பேசுவேன் அப்படிங்கிறத மே பாத் மே பாத் கருங்கா அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், பாத் மே அப்படின்னா அப்புறம், பாத் கருங்கா அப்படின்னா பேசுவேன் அப்படின்னு அர்த்தம். நான் அப்புறம் பேசுவேன், மே பாத் மே பாத் கருங்கா அப்படின்னு சொல்லணும். வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத மௌக்கா நஹி அப்படின்னு சொல்லணும். மௌக்கா அப்படின்னா வாய்ப்பு, இல்லை நஹி, மௌக்கா நஹி அப்படின்னா வாய்ப்பு இல்லை அப்படின்னு அர்த்தம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கற்றுக்கிட்டது ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன வார்த்தைகளாக இருந்தால் கூட இதை திரும்ப ரீகால் பண்ணி பேசுகிறது ரொம்ப நல்லது. நமக்கு இது மறக்கக்கூடாது. ஸோ டெய்லி கான்வர்சேஷனில் இந்த வார்த்தைகள் அதிகமாக உங்களால் யூஸ் பண்ண முடியும். ஸோ தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். திரும்பவும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தன்யவாத்.